அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்றைய காணொளியிலே நாங்கள் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் தொடர்பாக ஒரு விடயத்தை பார்க்க இருக்கின்றோம். தரம் 4 பாடத்திட்டத்திலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் தொடர்பாக இறுதி அலகாக இருக்கக்கூடிய எமது பண்டைய தகவல்கள் கருப்பொருளிலே எமது நாட்டினுடைய பழமை வாய்ந்த இடங்கள், அதாவது எமது நாட்டிலே மிகவும் பிரசித்தி பெற்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பழமையான இடங்கள் தொடர்பான ஒரு பகுதி காணப்படுகின்றது. உதாரணமாக அது இடங்களாக இருக்கலாம், அல்லது தாவரங்களாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு மிகவும் பெருமதி வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக கூட காணப்படலாம். உதாரணமாக அந்த இடத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் பெருக்க மரம், கபலித்தாவ புளிய மரம், ஓப்பநாயக்க பெருங்கொடி, அம்பலம், நாகமர பூங்கா, கேப்டன் டோசன் கோபுரம், இவ்வாறாக குறிப்பிட்ட சில விடயங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது பாடத்திட்டத்தில். அந்த இடத்தில் அந்த விடயங்களிலிருந்து கேப்டன் டோசன் கோபுரம் தொடர்பான பதிவுகளையும் அவற்றினுடைய விளக்கங்கள், அந்த வரலாற்று குறிப்புகள் தொடர்பாக இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே கேப்டன் டோசன் கோபுரம் என்பது கண்டி மாவட்டத்திலே கடுகண்ணாவ பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி செல்லுகின்றவர்கள் கடுகண்ணாவ மலை பிரதேசத்திலே ஏறுகின்ற போது வலதுபுறமாக மிக உயரமான ஒரு வெள்ளை கோபுரத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதனுடைய பேர் தான் கேப்டன் டோசன் கோபுரம். இந்த கேப்டன் டோசன் கோபுரமானது ஆங்கிலேயருடைய காலப்பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பொறியியலாளர் கேப்டன் டோசன் அவர்களுடைய நினைவாக இந்த கோபுரம் அமைக்கப்பட்டதாக வரலாறுகள் குறிப்பிடுகின்றது. இது அமைப்பதற்கான வரலாற்று குறிப்புகளை நாம் மீளே சென்று பார்க்கின்ற போது ஆரம்ப காலத்திலே போர்த்துகேயருடைய வருகை, அதன் பின்னர் ஒல்லாந்தருடைய வருகை, அதன் பின்னர் ஆங்கிலேயருடைய வருகை, இவ்வாறாக வெளிநாட்டவர்களுடைய படையெடுப்புகள் எமது நாட்டின் மீது அமைந்திருந்தது. ஆங்கிலேயருடைய வருகைக்கு பின்னரே எமது நாட்டில் அதிகளவான நெடுஞ்சாலைகள் உருவாக்கப்பட்டது. அதே போல புகையிரத பாதைகள் உருவாக்கப்பட்டது. அவர்களுடைய தேவைக்காக, அவர்களுடைய பொருளாதார நோக்குக்காக இந்த பாதைகள் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கிய பயணங்கள், கண்டியில் இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள், தேயிலை, இரப்பர் போன்ற பொருட்களை கொழும்புக்கு கொண்டு செல்வதற்கு ஆங்கிலேயர்கள் சிரமப்பட்டதாகவும் அவ்வேளையிலே பாதை அமைக்க வேண்டிய ஒரு தேவை அவர்களுக்கு காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவேதான் அன்றைய நேரத்திலே அங்கிருக்கக்கூடிய ஆளுநர் கேப்டன் டோசன் அவர்களிடம் இந்த பாதை அமைக்கின்ற பொறுப்பை வழங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. எனவே கேப்டன் டோசன் அவர்கள் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கியதாக இந்த பாதையை மிகவும் நேர்த்தியாக அமைத்ததாக கூறப்படுகின்றது. தற்போது நாங்கள் பயணிக்கின்ற போதே அந்த பாதையில் பயணிப்பது என்பது எவ்வளவு கடினமானது என்பது எங்களால் உணரக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த பாதையை பயணிப்பதே இத்தனை தூரம் கடினமாக இருக்கின்ற போது அந்த பாதையை அமைப்பது எவ்வளவு சிரமமாக இருந்திருக்கும், எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும் என்பதை எங்களால் உணரக்கூடியதாக இருக்கும். எனவே அவ்வாறான ஒரு பணியினை கேப்டன் டோசன் அவர்கள் அவ்வேளையிலே நிறைவேற்றியதாக கூறப்படுகின்றது. அதாவது இலங்கையிலே அமைக்கப்பட்ட, ஆங்கிலேயரால் அமைக்கப்பட்ட முதலாவது பெருந்தெருவாக A1 காணப்படுகின்றது. அதுதான் இந்த கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கியதாக இருக்கக்கூடிய இந்த பிரதான வீதி. இந்த A1 பாதையினை கேப்டன் டோசன் அவர்கள் தன்னுடைய மேற்பார்வையிலேயே நிர்மாணித்ததாக கூறப்படுகின்றது. எனவே இவ்வாறானதொரு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பணியை மேற்கொண்டதன் நோக்கமாக, மேற்கொண்டதன் காரணமாக அவருடைய நினைவாக கண்டியின் கடுகண்ணாவ பிரதேசத்திலே கேப்டன் டோசன் நினைவாக இந்த கோபுரம் நிறுவப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் கூறப்படுகின்றது. எனவே அவருடைய நினைவாக, கேப்டன் டோசன் அவர்கள் நினைவாக கண்டியிலே, கண்டி மாவட்டத்திலே கடுகண்ணாவ பிரதேசத்திலே இந்த கேப்டன் டோசன் கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது எமது நாட்டிலே ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பழமையான மிகவும் பெருமதியான ஒரு இடமாக கருதப்படுகின்றது. கூடுதலாக சுற்றுலாத்துறை பயணிகள் வருகின்ற போது இந்த இடங்களை சென்று பார்வையிடுவது வழக்கமாக காணப்படுகின்றது. நன்றி.